அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு முக்கியமான செய்தியோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டு பெயர் பட்டியல் வெளியாகியவர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பதாக இந்த காணொலி வந்து அமைப்போகுது. குறிப்பாக இந்த காணொலியில நம்ம பார்க்க போறது வந்து இந்த மேன்முறையீடு செய்தவர்கள், அதே போன்ற ஆட்சேபனை செய்தவர்கள், அதே போன்று இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டு எங்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து எப்போது வழங்கப்படும் அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு மிக முக்கியமான தகவலை வழங்கக்கூடிய வகையில தான் இன்னைக்கு இந்த செய்தி வந்து அமைப்போகுது. எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசா வந்திருக்கீங்கன்னா இருந்தா கட்டாயமா Subscribe பண்ணுங்க. அதே மாதிரி இந்த தகவல்களை பலரும் தெரிந்து கொள்றதுக்கு ஷேர் பண்ணி உங்களுடைய ஒத்துழைப்புகளை தாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வெளிவந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை என்னுடைய யூடியூப் தளத்துல கடந்த நாட்கள்ல உங்களுக்காக நான் உடனுக்குடன் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன். அதன் அடிப்படையில எப்போ நான் இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்திகளை என்னுடைய யூடியூப் தளத்துல நான் பதிவு செய்ய ஆரம்பித்தேனோ அப்பையில இருந்து நான் சொல்லிட்டு இருக்கிற ஒரே பிரதான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையில அரசாங்கத்திடமிருந்து மக்களுக்கு வழங்கப்படுகின்ற கொடுப்பனவுகளாக இருக்கட்டும், சலுகை திட்டங்களாக இருக்கட்டும், அல்லது உதவி திட்டங்களாக இருக்கட்டும், இது பெரும்பாலுமே வந்து சிங்கள மொழியில இருக்கிறனால சரியான முறையில நம்மளுடைய தமிழ் சமூகத்துக்கு இந்த தகவல்கள் வந்து போய் சேரல. இப்படி இருக்கிற நேரத்துல இந்த தகவல்கள் வந்து சரியான முறையில நம்மளுடைய தமிழ் சமூகத்துக்கு போய் சேரணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட தான் வந்து தொடர்ந்து இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வெளிவந்திருக்கக்கூடிய பல்வேறு விதமான செய்திகளை வந்து உங்களுக்காக நான் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன். இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வந்து கடந்த சில வாரங்களுக்கு முன்பதாக வெளியாகி இருந்துச்சு. இது தொடர்பான சர்ச்சையான கருத்துக்களும் இருக்குது. இதுல வந்து சரியான வகைகள்ல வந்து நாங்க தெரிவு செய்யப்படல, ஆஹ் சிலர் வந்து கொடுப்பனவு கிடைக்கக்கூடிய தகுதி இருந்தும் எங்களுடைய பெயர் நிராகரிக்கப்பட்டிருக்குது. இப்படியான பல்வேறான குற்றச்சாட்டுகள் வந்து கடந்த நாட்கள்ல முன்வைக்கப்பட்டிருக்குது. அதுலயும் நான் பதிவு செய்யக்கூடிய பலருமே வந்து பல்வேறு விதமான கருத்துக்கள் என்னுடைய யூடியூப் தளத்துக்கு கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பதிவு செய்றீங்க. இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து சரியான ஒரு விளக்கத்தை வழங்கக்கூடிய வகையில ஆஹ் அரசாங்கத்தினால தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு முக்கியமான செயற்பாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வெளியாகின மறுக்கணமே இது தொடர்பான ஆட்சேபனை செய்வதாக இருக்கட்டும், மேன்முறையீடு செய்வதாக இருக்கட்டும் தொடர்பான விடயங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட திகதியை வந்து கடந்த நாட்கள்ல வழங்கியிருந்தாங்க. அதாவது இந்த மாதம் பதினாறாம் திகதி வரைக்கும் உங்களுடைய ஆட்சேபனை செய்யறது, மேன்முறையீடு செய்யறதை வந்து உங்களுடைய பிரதேச செயலகங்களூடாகவோ அல்லது உங்களால தனிப்பட்ட முறையில உங்களுடைய தொலைபேசியிலூடாகவோ வந்து மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. இப்படி இருக்கிற நிலையில இந்த மேன்முறையீடு செய்யறதாக இருக்கட்டும், ஆட்சேபனை செய்யறதாக இருக்கட்டும், இது இந்த விடயத்துக்கு வந்து இன்னும் சில கால அவகாசம் கொடுத்து இந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இதற்கான கால எல்லை வந்து நீடிக்கப்பட்டிருக்குது. எனவே தயவு செய்து இந்த வீடியோக்குள்ள சொல்றது அடிக்கடி ஒரு விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மேன்முறையீடு செய்வதோ அல்லது ஆட்சேபனை செய்வதற்கான கால எல்லைக்குள்ள வந்து யாராரு மேன்முறையீடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ குயிக்கா போயிட்டு உங்களுடைய பிரதேச செயலகங்களூடாக aswesuma பிரிவுல போயிட்டு நீங்க இந்த மேன்முறையீடு செய்யலாம். அப்படி இல்லாட்டி நேரடியாக வீட்டுல இருந்து இணையதளத்தினூடாக வந்து நீங்க இந்த மேன்முறையீடுகளை செய்யலாம். உங்களுக்காகத்தான் இந்த கால எல்லை வந்து நீடிக்கப்பட்டிருக்குது. இந்த கால எல்லை நீடிக்கப்பட்டு இந்த கால எல்லை நிறைவு பெற்றதுக்கு பிறகு தயவு செய்து யாருமே எங்கேயும் போயிட்டும் புலம்ப வேண்டிய தேவை இருக்காது. இந்த சந்தர்ப்பத்தை நீங்க சரியான முறையில பயன்படுத்தினீங்கன்னா. இப்போ பெரும்பாலான முதலாம் கட்டத்தை தெரிவு செய்யப்பட்டவர்கள் வந்து பல்வேறு கருத்துக்கள் இருக்கிறது வந்து எங்களுக்கான கொடுப்பனவுகள் கிடைக்கல, எங்களுக்கான மேன்முறையீடு செய்வதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கல, எங்களுக்கான ஆட்சேபனை செய்வதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கல அப்படின்னு சொல்லி பலருமே வந்து பல்வேறு விதமான கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கான அந்த கால எல்லை அந்த காலத்துல வந்து மேன்முறையீடு செய்ய வேண்டியவர்கள் வந்து மேன்முறையீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லப்பட்ட சந்தர்ப்பத்துல அவங்க வந்து அந்த விடயங்களை வந்து புறக்கணிச்சுட்டு ஆட்சி புறக்கணிச்சுட்டு அப்படி இருந்தவங்களுக்கு தான் வந்து கொடுப்பனவு வந்து நிராகரிக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி இந்த இரண்டாம் கட்டத்திலையும் இப்படியான சாரி பிழைகளை வந்து செய்ய வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து இந்த நேரத்துல நான் உங்ககிட்ட கேட்டுக்கொள்றதோட தயவு செய்து இந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களாக இருக்கட்டும், அல்லது நிராகரிக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும், அல்லது ப்ரொசஸிங் அப்படின்னு அந்த அந்த கேட்டகரியில இருக்கவங்களா இருக்கட்டும், இப்படியானவங்க போயிட்டு உடனடியாக வந்து மேன்முறையீடு செய்யுங்க. அப்படி இல்லாட்டி ஆஹ் இதற்கு நாங்க மேலதிகமான என்னென்ன விடயங்களை செய்யணும் அப்படிங்கிறத வந்து உங்களுடைய பிரதேச செயலகத்துல இருக்கக்கூடிய இந்த நலன்புரி நன்மைகள் சபையினூடாக வந்து நீங்க கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எங்களுக்கான தகவல்களை வழங்கக்கூடிய வகையில தான் இப்படியான ஒரு பிரிவு ஒண்ணு ஸ்தாபிக்கப்பட்டிருக்குது. எனவே தயவு செய்து இந்த தகவல்களை நீங்க கேட்டுக்கொண்டு சரியான முறையில இந்த செயற்பாடுகளை முன்னெடுப்பீங்க அப்படின்னு நம்புறேன். சோ இந்த விடயம் இப்படி இருக்கும்போது இன்னும் ஒரு விடயம் கேட்கக்கூடியதான் வந்து இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு வந்து எப்போ கொடுப்பனவு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி. இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான கொடுப்பனவு வந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு மேலாக வந்து நாங்க அப்ளை பண்ணி எங்களுடைய பெயர் பட்டியல் எப்படா வரும் எப்படா வரும்னு காத்து கொண்டு வந்து ஒரு மாதிரி வந்து சேர்ந்துருச்சு. இப்போ அடுத்த கட்டமாக வந்து எங்களுக்கான கொடுப்பனவு வந்து எப்போ கொடுக்கப்படும், நாங்க வங்கி கணக்கிலக்கத்தை வந்து எப்போ சமர்ப்பிக்கணும், அக்கௌண்ட் வந்து ஓபன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னு வந்து பலரும் பல்வேறு விதமான கேள்விகளை வந்து கேட்டுக்கொண்டிருக்கீங்க. சோ தயவு செய்து நான் இந்த வீடியோக்குள்ள சொல்றது ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கான இரண்டாம் கட்டத்திற்கான கொடுப்பனவுகள் வந்து இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து மிக குறைவு அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போதான் இந்த மேன்முறையீடு செய்வதற்கான செயற்பாடுகள் ஆரம்பிச்சிருக்குது, ஆட்சேபனை செய்வதற்கான செயற்பாடுகள் ஆரம்பிச்சிருக்குது. இது நிறைவு பெற்றதுக்கு பிறகு ஆஹ் உங்களுடைய வீடுகளுக்கு வந்து இந்த இரண்டாம் கட்டத்திற்கு நீங்க விண்ணப்பத்தை சமர்ப்பிச்சதுக்கு பிறகு aswesuma பிரிவுல வந்து உங்களுடைய வீடுகளை பார்க்க வந்த நேரத்துல ஒரு சிலர் வந்து வங்கி கணக்கு இலக்கங்களை அப்பயே கொடுத்திருப்பீங்க, ஒரு சிலர் வந்து வங்கி கணக்கு இலக்கங்களை வந்து கொடுக்காம இருந்திருப்பீங்க. சோ இப்படிப்பட்டவங்க வந்து நீங்க உங்களுக்கான ஆஹ் வங்கி கணக்கு இலக்கம் கொடுக்காத கொடுக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வந்து உங்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் வந்து இப்போ செய்யப்பட்டு இருக்குது. இப்படி இருக்கிற நிலையில நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கான வங்கி கணக்கு இலக்கத்தை இன்னும் கொடுக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து ஆஹ் நீங்க நேரடியாக வந்து அந்த விண்ணப்பம் சமர்ப்பிச்சிருக்கிற நேரத்துல அதுல வந்து ஒரு தொலைபேசி இலக்கத்தை வந்து நீங்க கொடுத்திருப்பீங்க. அதாவது பயன்பாட்டுல இருக்கக்கூடிய தொலைபேசி இலக்கத்தை நீங்க கொடுத்திருக்கிற சந்தர்ப்பத்துல உங்களுடைய இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு வந்து ஒரு மெசேஜ் ஒன்று வரும். அதாவது எங்க எங்களுக்கு வந்து இந்த வங்கி கணக்கு தொடர்பான விவரங்களை வந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. எனவே தயவு செய்து நீங்க எங்களுடைய காரியாலயத்துக்கு வாங்க. அப்படி இல்லாட்டி உங்களுடைய வீடுகளுக்கு வந்து ஒரு தொலைபேசி அழைப்பு ஒன்று வரலாம், அப்படி இல்லாட்டி நேரடியாக வந்து கடிதம் ஒன்று வரலாம். இவ்வாறான செயற்பாடுகள் நிறைவு பெற்றதுக்கு பிறகு அதுல இருக்கக்கூடிய குளறுபடிகள்லாம் நிறைவு பெற்றதுக்கு பிறகுதான் இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே தயவு செய்து யாருமே வந்து அவசரப்பட்டு எங்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து எப்போ வழங்கப்படும், எப்படி வழங்கப்படும் அப்படிங்கிற கேள்விகளை கேட்கிறதோட இந்த செயற்பாடுகள், அதாவது உங்களுடைய வங்கி கணக்கு திறப்பதா இருக்கட்டும், அல்லது வங்கி கணக்குல வந்து எங்க திறக்கணும், குறிப்பாக வந்து ஆஹ் நான் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்தணும்னு நினைச்சிருந்தேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்கள் வந்து ஆஹ் உங்களுடைய வங்கி கணக்குகளை வந்து நீங்க எங்க திறக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அரச வங்கிகள்ல மட்டும்தான் திறக்கக்கூடியதாக இருக்கும். எனவே தயவு செய்து இந்த பிரைவேட் பேங்க்ல திறக்கிறத விட ஆஹ் கவர்மெண்ட் பேங்க்ல நீங்க திறந்தீங்கன்னா இருந்தா சீக்கிரமாகவே வந்து இந்த கொடுப்பனவுகள் கொடுக்கிற சந்தர்ப்பத்துல எந்த ஒரு தடைகளும் இல்லாம உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த விடயத்தையும் ஞாபகப்படுத்துறதோட ஆஹ் aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து கொடுப்பதற்கு இன்னும் சில காலம் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே இந்த கொடுப்பனவுகள் தொடர்பாகவோ இன்னும் வெளிவரக்கூடிய பல முக்கியமான தகவல்களையோ அடுத்தடுத்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே Subscribe செய்து லைக் செய்து தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு காணொலியில உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.